அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுகாலயம் மற்றும் சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் வந்து அடுப்பில்லாத சமையல் இன்று பார்க்கக்கூடியது ஆறாவது நம்பர் ரெசிபி. மோர் சாப்பிட போகிறோங்க. மோர், வெஜிடேரியன் மோர் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. வெஜிடேரியன் மோர் எங்கே கேள்விப்பட்டிருப்பீங்க? அதை இப்போ பார்ப்போமா? சோயா பீன்ஸ் ஒரு ஐம்பது கிராம் வாங்க. வாங்கி ஒரு பதினெட்டு மணி நேரம் வந்து இருபது மணி நேரம் நனைய போடுங்க. பிறகு துணியில் கட்டி அதை முளை கட்டுங்க. முளை கட்டிட்டு அது தண்ணி விட்டு அடிங்க. அடித்தா அதனுடைய பால் கிடச்சிரும். இப்போ சோயா பீன்ஸ் பால் ரெடி. இந்த பாலை கொண்டு போய் உச்சி வெயிலில் வைங்க. வெயிலில் ஒரு பத்து பதினஞ்சு இருபது நிமிஷம் வச்சிங்கன்னா பால் சூடேறிடும். பால் சூடேறி கிட்டத்தட்ட காய்ச்சின மாதிரி ஆயிரும் சோயா பால். அது பேர் எடுத்துட்டு வந்துடுங்க. இதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து சாறை உள்ளே புளிஞ்ச புளிஞ்சு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு வந்து மூணு மணி நேரங்க கழிச்ச பிறகு பாருங்கள், தயிர் ரெடி. ஆச்சரியமாக இருக்கா? உண்மைதான். தேங்காய் பால் இதே மாதிரி தயிர் மோர் எடுக்கலாம். ஆக சோயா பால் இப்போ எடுத்து ஒரு எல்லாம் வந்து பண்ண பிறகு ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து பாருங்கள், தயிர் ரெடி. தயிரை பிறகு தண்ணி விட்டு கரைஞ்சிங்கன்னா மோர் ரெடி. வெஜிடேரியன் மோர் சூப்பராக இருக்கும். இது உடலுக்கு வலிமையை தருகிறது. பிரெயின் சொல்கிறாங்க இல்லையா, பிரெயினுக்குன்னு சில தேவையான பொருட்கள் இருக்குது, அதெல்லாம் இது கொடுக்கும். பிரெயின் வளர்ச்சி ஏற்படும். புரோட்டீன், ஹை புரோட்டீன் இது. ரெண்டாவது, நீரிழிவு நோய்க்காரர்கள் சாப்பிடலாம். இது சுகர் கிடையாது. மோர் எப்பயுமே நன்று நீரிழிவுக்காரங்களுக்கு. அதில் வெஜிடேரியன் மோர் ரொம்ப நல்லது. எல்லா வயதினருக்கும் நன்மை செய்யும். ஸோ வெஜிடேரியன் மோர் எடுக்கலாம், நல்லா சாப்பிடலாம், அழகாக குடிக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி கூட கொஞ்சம் கிள்ளி போட்டுட்டு குடிக்கலாம். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.